விருச்சகராசிக்காரர்களுக்குன்னு நிறைய ஆசை கனவுன்னு எதுவுமே கிடையாதுங்க அதாவது எப்படி சொல்றோம்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு ஆசை கனவுன்னு இருப்பதெல்லாம் தான் குடும்பத்தார்களை சந்தோஷமா வச்சுக்கணும் தான் குடும்பத்தாரர்களுக்கு சந்த கஷ்டம் கொடுக்காம நம்ம அவர்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணுன்ற ஒரு ஆசைதான் இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசையாகவே இருந்துகிட்டு இருக்கும் முக்கியமா சொல்ல போனா இந்த விருச்சகராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய பெரிய ஒரு கவலையே என்கிட்ட பல ஆயிரங்கள்ல இல்லை லட்சங்கள்ல கடன் பிரச்சினிருக்கு சாமி நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு நான் இவரு நாள் கஷ்டப்பட்டு சொந்தமா கட்ட வீடு கூட இப்போ பணத்தை வச்சு வண்டிக்கு வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுருச்சு இந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வுகள் எனக்கு கிடைக்காதா யார் யார்கிட்டயோ கையேந்து நிற்க வேண்டிய நிலைமை இருக்கு எல்லாருமே என்ன பார்க்கும் போது அதை பார்வைங்கிறது எனக்கு எவ்வளவு கூலி குறுக வைக்கிறது எனக்கு மட்டுமே தெரியும் நான் ஒருத்தவங்கிட்ட பணம் வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட கொடுக்கணும்ன்றது என்னுடைய ஆசை அவங்களுக்கானத கிட்ட நம்ம கொடுத்தி ஆகணுன்றதெல்லாம் என்னுடைய கனவாகவே இருக்கும் ஆனா என்ன பிரச்சனைனா என்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை என்னால யார்கிட்டையுமே எந்த நேரத்திலயுமே கொடுக்க முடியாம போகுது அதாவது என்னுடைய குடும்பத்துக்கே தேவையான செல்வங்கிறது என்கிட்ட இல்லையே இப்படி இருக்கும் போது நான் வாங்கின கடனை எப்படித்தாமே கொடுக்க முடியும் இந்த நிமிஷம் வரைக்குமே கடன் பிரச்சனைனால நான் ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டே இருக்கேன் இது வந்து எனக்கான முழுமையான தீர்வு கிடைக்காதா இது வந்து என்னால வாழ்க்கையில வெளியே வர முடியாதான்ற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா இப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் என்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக கொடுத்துட்டேன் ஆனா என்றாவது ஒரு நாளாவது என்னுடைய செல்வ பிரச்சினை எல்லாம் ஆசைப்பட்டேன் ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அதற்கான எந்த ஒரு மாற்றங்களும் சாத்திய ஏற்படவே இல்லை இப்படிப்பட்ட தான் நான் வாழணுமா எனக்கு இந்த வாழ்க்கையே வேதாசாமி அப்படின்ற அளவுக்கு இந்த விருச்சகராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் மன உணர்ச்சிக்கிட்டு இருக்காங்க சரி இதுதான் ஒரு பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தா இன்னொரு பக்கத்துல இவருடைய வாழ்க்கையில வேலைக்கு போறாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போவாங்க இவங்க ஒரு நாள் கூட விடுமுறைன்னு எடுக்க மாட்டாங்க ஏன்னா ஒரு நாள் நம்ம வேலைக்கு போகாம விட்டா ஒரு முன்னூறு ரூபா நானூறு ரூபா கிடைக்காம போயிடுவேன் ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய் நமக்கே கிடைக்காம போயிடுவேன் அந்த நாள் செலவை நம்மளால பாத்துக்க முடியாதுன்றதுக்காக ஞாயிற்றுக்கிழமை கூட வாரத்துல யாராச்சும் எல்லாருமே ஒரு நாளாவது விடுமுறை எடுத்துப்பாங்க ஆனா ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம போய் உழைக்கக்கூடிய நபர்கள் தான் அது ஒரு சக்கராட்சிக்காரங்க முக்கியமா தன்னுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் வருது அப்படின்ற போது அதாவது காய்ச்சல் இல்ல ஏதாச்சும் வயிற்றுப்போக்க வழிகள் இல்ல தலைவழிகள் இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு கண் காடுவழி கை எது வந்தாலும் சரிங்க எப்படிப்பட்ட ஒரு நோயினுடைய பிரச்சனைகள் வந்தாலும் சரி அன்னைக்கு என்னால வீட்டுல இருக்க முடியாது சாமி நான் வேலைக்கு போயே ஆகணும்ன்றத எப்படி சொல்றதுன்னா சித்தன் சைட்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இந்த வர்ஜக ராசிக்காரருக்கு இவர்கள் இந்த கஷ்டப்பட்டு வேலைக்கு போயும் எந்த ஒரு மாற்றங்களும் பெருசா ஏற்படவில்லை முக்கியமா இவர்கள் வேலைக்கு போறதுனால என்ன தினமாக நிகழ்ந்திருக்கு உடல் சார்ந்த உபாதைகளையும் பிரச்சனைகளையும் தான் அதிகமா பார்க்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு அதாவது விடுமுறைன்றது ஒரு நாள் கூட எடுக்காதனால இவர்கள் தினமும் வேலைக்கு போய் கஷ்டப்படுறதுனால இவருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது அதிகரிக்காத தவிர குறைஞ்சபடியா இல்லை முக்கியமா தன்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது கூட மருத்துவர்கிட்ட எல்லா மாத்திரை போன்ற விஷயங்கள் எல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க ஏன்னா அதுக்கு நம்ம செலவு பண்ற மாதிரி இருக்குமே அப்படி செலவு பண்ற மாதிரி இருந்துச்சா நமக்கு கடைசி நேரத்துல தேவைப்படக்கூடிய பணங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமாயிருமே குடும்பத்திற்கு கொடுக்க முடியாதுன்றதுக்காக இந்த நிமிஷம் வரைக்குமே இதனுடைய உடல் சார்ந்த உதைகள் பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரிங்க இவர்கள் ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட இதை பத்தி யோசிக்காம முயற்சியும் தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியா வச்சுக்கிறது பெரும் பங்க இவங்களுக்குத்தான் செய்கிறாங்க இது ஒரு பக்கம் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் கஷ்டமா இருந்தாலும் என்றாவது ஒரு நாளாவது வாழ்க்கை மாறணும் எதிர்பார்ப்பில் இருந்தாங்க ஆனா பல நம்பிக்கை துரோகங்கள் பல நபர்களால ஏமாற்றப்பட்டு வாழ்க்கை இதற்கு மேல எங்க மாறப்போகுது அவ்வளவுதான் அப்படின்ற அளவுக்கு மனசு நுண்டு போயிருக்கு இந்த விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த ராசியுடைய வாழ்க்கையில எத்தனை காலங்கள் எத்தனை வருஷங்களாக எந்த ஒரு விஷயத்தினுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் அந்த அளவுக்கு இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது எதிர்பார்க்க ஒரு வாழ்க்கை இவள் நாள் இவங்களுக்கு அமையவும் இல்லை கிடைக்கவும் இல்லை பல முயற்சிகள் எடுத்தாங்க பல நபர்கள கெஞ்சி கூத்தாடுனாங்க கையெழுந்து நிற்க வேண்டிய நிலைமை கூட ஏற்பட்டுச்சு ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே இவருடைய வாழ்க்கையில நல்லதோ நல்ல மாற்றங்களோ ஏற்படவே இல்லை ஆனா இனி இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையில சுத்தமாக்கி கொண்டு வாழ்க்கையுடைய மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறாங்க சரி இந்த ஒர்ச்சகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கப் போகுதுன்றத பத்தி தளத்தறிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சிலருக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சிலராக சம்சரிப்பனாம பாக்கின்ற போதும் செல்ல மறக்காம பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை காணிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு மீடியாம ஸ்கிரிப் பண்ணாம பாருங்க வர்ச்சக ராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது தீர்வை என்ன தெரியுமா ஆரம்பிக்கு உங்களுடைய உடல் சார்ந்த உபாதைகளும் பிரச்சனைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா இது நம்ம நோய் பிரச்சனை தீர்ந்தினால கூட வாழ்க்கையில ஏதோ ஓரளவுக்காவது உருப்பிடலாம்னு பார்க்கும் ஆனா நோயினால நம்ம பெரும் அவஸ்துகளை போயிட்டு எதுவுமே சரியா செய்ய முடியாம போகுதுன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த நோய் பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் தொழில் தொடங்கி பெரும் நஷ்டத்தை பார்த்துருப்பாங்க இந்த விருச்சகராசிக்கிறது முக்கியமா நஷ்டத்தை பார்ப்பதற்கு காரணம் இவர்களுக்கு தொழில் தெரியாமலோ அதை எப்படி பண்ணணும்னு தெரியாமலோ இல்லங்க முக்கியமான காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில யாரை நம்பினாங்களோ அவர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பது காரணம் தான் முக்கியமான விஷயமே அதாவது தொழிலைவர்கள் சரியான பாதையில போனாங்க சரியான விஷயங்களை செஞ்சாங்க ஆனா யாரையும் நம்பி ஏமாத்துட்டோம்ன்ற ஒரு நிலைக்கு தான் இவருடைய வாழ்க்கையில தள்ளப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சகராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த பிரச்சனைகள்ல முழுவதுமான மாற்றங்களும் தீர்வுகளும் ஏற்படும் முக்கியமா இந்த பிரச்சகராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எவ்வளவு நாட்கள் துன்பப்பட்டு கண்டினோட இருக்காங்க ஏன்னா என்றாவது இந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையிலும் காணவில்லை தான் ஆனா நாட்களும் வருஷங்களும் அது தடுத்து தள்ளி தள்ளி போனதை தவிர இவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகளும் முற்றுப்புள்ளிவே கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் அது மட்டுமில்ல வேலை சார்ந்த பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் அதிகரிச்ச மண்டமாக தான் இருந்துச்சு அதாவது நீங்கள் வேலைக்கு போறீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னாலே தேவையில்லாத சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுச்சு எவ்வளவோ நாட்கள் நீங்க வேலைக்கு போயிட்டு வந்த போங்கள வேலைக்கு போகும்போதும் சரி வேலையில் போதும் சரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி யார் யாரையோ தேவையில்லாத நபர்கள் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகப்படியான துன்பங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்களுக்கான தீர்வுகள் என்பது நிலையானதாகவும் மாற்றத்தையும் இவர்களுக்கு கொடுக்கும் எவ்வளவு நாட்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்திற்காகவும் எதற்காகவும் காத்து கொண்டிருந்தாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் சொந்தமாக்கி கொள்ளப் போகிறார்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் வர்ச்சகராசினுடைய மனசுல ஒரு சில நாட்களாக கவலைகள் என்பது இருந்துச்சு அதாவது தன்னுடைய பிள்ளைகளை சரியான முறையில் பார்த்துக்க முடியலையே தன்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்கள எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறது ஒரு சில நாட்கள் இவர்கள் கண்டீரோடு கஷ்டத்தோடு இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சில பிரச்சனைகளோட தீர்வுகளையும் வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துல மாற்றம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு ஆசைப்பட்டிருந்தாங்களோ அப்படிப்பட்ட மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்களில கிடைக்கும் இதனால் வரைக்குமே இவர்கள் துன்பப்பட்ட வாழ்க்கையிலிருந்து இனி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பாங்க இந்த வருச்சகராட்சிக்காரர் வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்களாக இன்னைக்கு நேரத்தில் இல்லங்க ஒரு சில மாதங்களாகவே இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சில துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் அளிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் சுமையில இருந்து நீங்க வெளிவருவீங்க அது மட்டும் இல்ல உங்களுடைய குடும்பத்துல உங்களை யாருமே நம்ப நபமாற்றாங்க குடும்பத்தார்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு என்ன வேணுமோ தேடி தேடி செஞ்சு கொடுத்தாலும் குடும்பத்தார்கள் தன்னை யாருமே நம்ப மாட்டுறாங்க எவ்வளவோ நாட்கள் மன உளைச்சல இருந்திருப்பீங்க முக்கியமா கஷ்டப்பட்டு இருப்பீங்க தன்னுடைய அம்மா நம்ப மாட்டுறாங்களே அப்பா நம்ப மாற்றாங்களே வருத்தத்தில் இருந்துருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற நம்பிக்கை பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை என்பது ஏற்படும் நீங்க யார் யாருக்கிட்டலாம் கிட்ட எல்லாம் வரைக்குமே பொய்யே சொல்லாம இருந்தீங்களோ அவர்கள் கூட அதாவது உங்க உங்களை ஏமாத்திட்டு இருந்திருப்பாங்க ஆனா நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லாம இருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட நபர்கள் கூட இனி உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க உங்களுக்கான அன்பு வாசந்தி எல்லாத்தையுமே உங்களுக்கானதாக கொடுப்பாங்க எவ்வளவோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க இது நமக்காக இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்களா நம்ம மேல அன்பு காய்க்க மாட்டாங்களா நம்ம மேல உரிமை எடுத்துக்க மாட்டாங்களான்னு எவ்வளவோ நாட்கள் காத்திருந்தீங்க இப்படிப்பட்ட காத்திருப்புகளுக்கான தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் நீங்க யார் யார்கிட்ட எல்லாம் எதனால வரைக்குமே கண்டிப்பட்டு ஆகுறதீங்களோ அவர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல அன்பையும் பாசத்தையும் அதிகரிப்பாங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அவர்களுக்கு அதனுடைய புரிதலும் உண்மை தம்பியும் தெரிய வரும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளும் யார்கிட்டையும் நீங்க கவலைப்படவும் இல்ல அவர்கள் நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காங்க ஒரு முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இனி இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில் துன்பமில்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கைகள் என்பது உண்டாக போகுது யார் யாருக்கிட்டேயோ நீங்க வேண்டீங்க எந்தெந்த கடவுளையோ பார்த்து சந்திச்சீங்க ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை வாழ்க்கையும் நாட்களும் கடந்துச்சு தவிர வாழ்க்கை இருக்கக்கூடிய நன்மைகளுக்காக எந்த ஒரு விஷயம் நடக்கின்றதுக்காக நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்காக இருக்க போகுதுங்களா ஏன் நீங்க ஏத்துக்காம இருக்க போறீங்க காத்திருங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சகராசினுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது முழுவதுமாக கிடைக்கும் நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக எதிரான வரைக்குமே காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய உங்களுக்கானதாக கொள்ள முடியும் இனி எந்த நேரத்திலையும் இந்த விருட்சகராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி நன்மைகளாக நடக்க போகுது இனி விருட்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே தீர்ந்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்வீர்கள் இனி யாருக்கிட்டையும் எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க பொய் பேசாமல் இருந்தாலே போதுங்க நீங்க உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க விருச்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் இருந்தும் விளிவந்து வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட முன்னேற்றத்துக்கு செல்ல முடியும் இனி பத்தியும் நீங்க வருத்தப்பட வேண்டாம் யாரை பத்தியும் நீங்க யோசிச்சு கவலைப்பட வேண்டாம்